மணமக்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சுயமரியாதையோடு நம்முடைய இந்தியா கூட்டணி போல ஒவ்வொருத்தரும் விட்டு கொடுத்து, ஆனால் எதை விட்டு கொடுக்க கூடாதோ மாநில உரிமைகளை விட்டு கொடுக்க கூடாது. அது மாதிரி நீங்கள் எதை விட்டு விட்டு கொடுக்க கூடாது அதையெல்லாம் விட்டு கொடுக்காம அதிமுக பாஜக கூட்டணி மாதிரி இல்லாம, அது கூட்டணி இருக்கா இல்லையான்னு அவங்களுக்கே தெரியாது. திடீர்னு ஒரு நாள் இருக்கும், அடுத்த நாள் இருக்காது. அது மாதிரி இல்லாம நம்முடைய இந்தியா கூட்டணி போல நீங்கள் சிறப்பாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் தமிழும் போல நம்முடைய தலைவரும் உழைப்பும் போல பல்லாண்டு சிறப்பாக வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்தி மணமக்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோள்.
அந்த
ஆனா இளைஞர்களுக்கு எப்பொழுதும் வாழ்த்து இருக்கனே. அவர்களுக்கு பிடித்த ஆணோ பெண்ணோ, அது இப்ப சொல்லிடணும் கரெக்டா.
ஐயோ,
அண்ணா ஏதாச்சும் பேசி விபரீதம் ஆயிருதுனே, அப்புறம் டிஃபமேஷன் சூட்லாம் போடுறாங்க.
ஆமா ஆமா. அது என்னைக்கே அந்த டிஃபமேஷன் சூட்டு கணக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்தியாவிலேயே அந்த அமௌண்ட் அதை எவ்வளவு அமௌண்ட்.
அண்ணா எல்லா இளைஞர்கள் நன்றாக இருக்க வேண்டும். என்னுடைய திருமணம் கூட ஒரு புரிந்த ஒரு காதல் திருமணம். அதனால் எல்லாம் நல்லா இருக்கட்டும். அதில் எந்த எங்களுக்கு எப்பவும் ஆட்சேபனை கிடையாதுன்னா அவர்களுடைய வாழ்க்கை துணைவி அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றார்கள். அதனால் அன்பான வேண்டுகோள்னா திமுக காங்கிரஸ் மாதிரி காதல் திருமணம் இருக்கக்கூடாது.
ஆமா, கரெக்ட்.
ஏங்கன்னா மோடி ஐயா பிஜேபி மாதிரி உங்க காதல் திருமணம் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்கிட்ட இருந்து ஒருத்தர் கோயம்புத்தூர்ல சொல்றாரு உற்சவர் மூலவர்ங்கிறார் பாத்தீங்களா? அதாவது ஸ்டாலின் ஐயா வந்து மூலவராமா, இவர் வந்து உற்சவர்னா என்ன அர்த்தம்?
ஆமா ஆமா.
ஸ்டாலின் ஐயா ரூம்ல போட்டு அடைச்சி வச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கழட்டி விட்டுட்டு அடுத்து உதயநிதி வாழ்க நாமம் போட்டு அப்படியே கூட ஒட்டிக்கிட்டா நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. அதனால் இது எல்லாமே தமிழகத்துல எப்படி இருக்குனாங்கன்னா, இந்த கொத்தடிமைகள் வந்து இன்னைக்கு ஜால்ரா கோஷ்டிகளாக மாறி இருக்கிறாங்க. எம்ஜிஆரை பார்த்த அண்ணா, எம்ஜிஆர் அவர்கள் தனித்தன்மை என்னன்னா புரட்சி தலைவர், அவர் கீழிருந்து வந்து கடினமா உழைச்சு சினிமா துறையில கால் பதிச்சு ஒரு தனித்தன்மையாக விளங்கி மக்களுடைய அன்புக்கெல்லாம் கட்டுப்பட்டு அரசியலுக்கு வந்து இவங்க எம்ஜிஆரை பார்க்குற மாதிரி இருக்குன்னா எம்ஜிஆர் ஐயா அவர்களை எவ்வளவு கேவலமா அவங்க பேசியிருப்பாங்க அரசியல் இருக்க பொழுது. அதன் பிறகு தனிப்பெரும் தலைவராக உருவாக்கி மக்களுடைய மனதை வென்றவர். இன்னைக்கு udhayanithistalin அவர்களுடைய சாதனை என்ன? கோபாலபுரத்துல பிறந்து ஏதோ ஒரு ஃபேமிலி கோட்டால் ஒரு காலேஜில் படிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால சினிமாவில் நடிக்க போய், அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் ரெட் ஜெயண்ட் மூவி ஆரம்பிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் ஒரு சீட்ல ஜெயிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால மந்திரி ஆகி. ஸோ ஏதாச்சும் ஒரு பர்சன்ட் கம்பேரிசன் இருக்கானே? ஒரு சதவீதம் கூட கம்பேரிசன் இல்லை. அதனால நீங்க எம்ஜிஆர் ஐயாவை போஸ்டர்ல பார்க்க ரசிச்ச மாதிரி udhayanithistalin அவங்கள அந்த கொத்தடிமைகள் கூட்டம் ரசிச்சுக்கிட்டோம். மற்றபடி எந்த அளவுக்கு தமிழகத்துல கொத்தடிமைகள் கூட்டத்தினுடைய ஜால்ரா அதிகமாக இருக்கிறது என்பதற்கு கடந்த இரண்டு நாட்களாக உற்சவர் மூலவர் எம்ஜிஆர் ஐயாவையும் udhayanithistalin அவங்க கம்பேரிசன்லாம் இன்னைக்கு வந்து எங்கேயோ தாண்டி போயிட்டு இருக்கேன்.